நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் இந்த வழக்காடல் துறை நேர்காணல் வந்து எப்படி இருக்கும், நீங்கள் எந்த மாதிரி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது காமன் கிளாஸும் வைக்கிறோம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் கிளாஸும் வைக்கிறோம். சரிங்களா? இப்போ அந்த காமன் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும்தான் கற்றுக்கிற முடியும். நீங்களாக வந்து உங்களுடைய பர்சனலை வந்து அதில் சொல்ல முடியாது. ஆனால் இண்டிவிஜுவல் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் நான் தனித்தனி டைம் ஒதுக்கி உங்களுக்கு கொடுக்கறதுனால நீங்கள் உங்களுடைய பர்சனலை வந்து சொல்லும்போது அங்கே வந்து உங்களுக்கு கூச்சம், பயம், எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் இப்போ இந்த மாதிரி தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நான் வந்து ட்ரெயின் அப் வந்து கொடுக்குறேன். இப்போ நம்ம பழைய ஸ்டூடெண்ட்ஸு இல்லை நம்ம சேனலை அடிக்கடி பார்க்குற பழைய சப்ஸ்கிரைபருக்கு பிரச்சனை இல்லை, ஒரு பயம் எதுவுமே இருக்காது. சரி பரவாயில்ல, நம்ம சார் நடத்துகிறாங்க, கரெக்டாக நடத்துவாங்க, ஃபுல்லாக சேஃபானது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த நியூவாக இப்போ கரண்ட்லியாக வந்து சும்மா சர்ச் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வர்றவங்க நம்பிக்கை இருந்தால் மட்டும் உங்கள் ஹால் டிக்கெட்டை அனுப்பி நான் உங்களுக்கு இண்டிவிஜுவல் கிளாஸ் வைக்கும்போது அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ சடனாக இப்போ ரீசெண்டாக சும்மா பார்த்துட்டு இப்போ கரண்ட்டில் வந்து தயவுசெய்து ஹால் லெட்ரு அனுப்பாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு பய உணர்வு இருக்கும். ஏன்னா ஒரு வேளை என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு ஒரு பய உணர்ச்சி வந்து உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? அந்த மாதிரி உள்ள நபர்கள் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண வேண்டாம் தயவுசெய்து. சரிங்களா? முதல்ல கோர்ட்டு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா முதல்ல பயம் போயிடணும். பயம் இருந்துச்சுன்னா எந்த காரியத்தையும் முதல்ல சாதிக்க முடியாது. சரிங்களா? பயத்தை முதல்ல விட்டொழிங்க, தைரியமாக பேசுங்க. சரிங்களா? அவங்க வந்து ஏன்னா புதுசாக நிறைய பேர் வந்து நான் வந்து திரும்ப உங்களுக்கு காலோ மெசேஜோ அதை பண்ணால் உடனே பயந்துடுறீங்க. சரிங்களா? அந்த மாதிரி பயத்தை உணர்வை விட்டுருங்க. நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான் வந்து அட்டன் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் அட்டன் பண்ணுங்கள். மற்றவங்க நம்ம சேனலில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, அதை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? எங்கள் டயத்தையும் நேரத்தையும் தயவுசெய்து வீணடிக்க வேணாம். தொடர்ந்து இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.